வரலாறுலேயே நடக்கப்பட்ட ரொம்பவே டேஞ்சரஸான war அப்படின்னா அது world war ஒன்னும் world war two தான். world war ஒன்னில் கிட்டத்தட்ட இருபது மில்லியன் மக்கள் இறந்து போனாங்க. world war டூவில் கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் மக்கள் இறந்து போனாங்க. world war 3 ஒன்று ஆரம்பித்தா என்ன ஆகும்? இது மனித குலத்துக்கே ஒரு பெரிய ஆபத்தில் போய் முடியுமா? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Hältst, ob du glaubst, dass ich fleißig gewesen bin.
Лишенные совести и чести люди с моралью животных.
World war எதுக்கு உருவாகுது வாங்க பார்க்கலாம். இதுக்கு முதல் ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதுதான் பேராசை. உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா Israel வெர்சஸ் பாலஸ்தீன். Israel எப்படி பாலஸ்தீனை எப்படியாவது வந்து தூக்கணும் பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் இந்த world war 3லாம் கிரியேட் ஆகுது. India versus Pakistan, Russia versus Ukraine, India versus China, இந்த மாதிரி பல நாடுகள் இடையே சண்டை வருது தெரியுமா? இது வந்து ஒரு world war த்ரீயாக கிரியேட் ஆகும். இந்த வாரம் எது கிரியேட் ஆகுது அப்படின்னா பேராசை தாங்க. பேராசை இருக்கனால தான் இந்த வாரெல்லாம் கிரியேட் ஆகுது. அதாவது தனக்கு இருக்க இடத்த பத்தாம எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னு சொல்லி பேராசனால தான், இதனால தான் most of the wars create ஆகுது. கன் வாராக இருந்தால் பிரச்சனை இருக்காது. பட் ஆனால் எப்போது நியூக்ளியர் வாரம் மாற ஆரம்பிக்குதோ இங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. நியூக்ளியர் வர ஆரம்பிச்சா என்ன ஆகும் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அமெரிக்கா ஜப்பான் மேலே ஹீரோசிமா நாகசாகி போட்ட பிறகு போட்ட அடுத்த சில செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் மக்கள் இறந்து போனாங்க. ஒரு சில செகண்ட்லேயே எப்படி மக்கள் இறந்து போகிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ கொடூரமான பாம்பு இருக்குன்னு நினச்சி பார்த்து. இது மட்டும் இல்லாமல் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சராலையும் பல விதமான நோயாலையும் பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்க.
A few people laughed. A few people cried. Most people were silent. I remembered the line from the Hindu scripture, the Bhagavad Gita. Vishnu is trying to
மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மக்கள் அந்த பாமால மட்டும் இறந்து போயிருக்காங்க. எந்த பாமால? ஹிரோசிமா நாகசாகி. அந்த பாமால மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்கள், அப்பாவி மக்களை இப்படி கொடூரமாக கொன்ன பாம் தான் அந்த ஹிரோசிமா நாகசாகி. இந்த பாம் போட்ட உடனே சுற்றி இருக்க ரெண்டு கிலோமீட்டரில் இருக்க எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா வலிங்கிறத அனுபவிக்கவே முடியாது. அந்த ஹீட் வேவ் டிராவல் ஆகாத அந்த ஸ்பீட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே காத்தோட காத்தா பார்த்தீங்கன்னா பறந்துருவாங்க. ப்ரோ நான் பேங்கரில் போய் ஒளிஞ்சிப்பேன், அண்டர் கிரவுண்டில் போய் ஒளிஞ்சிப்பேன் அப்படின்னா உங்களால் தப்பிக்கவே முடியாதுங்க. நீங்கள் எங்கே போய் ஒளிஞ்சிங்களாலும் சரி, நீங்கள் பேங்கரில் ஒளிஞ்சாலும் சரி, அண்டர் கிரவுண்டில் ஒளிஞ்சாலும் சரி, உங்களால் தப்பிக்க zero zero point one percentage கூட வாய்ப்புகளே கிடையாது. ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி இருந்தீங்க அப்படின்னா உங்களால் தப்பிக்கவே முடியாது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடந்துச்சு என்ன ஆச்சு அப்படின்னு உங்களுக்கு சுத்தமாக எதுவுமே தெரியாது. சூரியனோட கோர் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா fifteen million degree Celsius. But இந்த நியூக்ளியர் பாம்போட கோர் டிகிரி செல்சியஸ் எவ்வளோ அப்படின்னா ஒன் ஹண்ட்ரட் மில்லியன். இதோட பார்த்தீங்கன்னா பத்து ஒம்பது மடங்கு அதிக அளவுக்கு பவர் கொடுக்கறது தான் இந்த நியூக்ளியர் பாம். ஸோ சூரியனை விடவே அதிகமாக டெம்பரேச்சர் கிரியேட் பண்ணுற அந்த நியூக்ளியர் பாம் நீங்கள் இப்போ உங்கள் மேலே போட்டுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க.
நீங்கள்
நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு நினச்சி பாருங்க. உங்களால் வலிங்கிறது உணர முடியுமா அப்படின்னு நினச்சி பாருங்க. ஸோ இதனால தான் நியூக்ளியர் பாம்புங்கிறது டேஞ்சரஸ் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கேயாவது பெயிண்ட் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது வேப்பரைஸ் ஆயிரும், அதாவது காற்றோட காற்றா போயிடும், பில்டிங்கெல்லாம் செதறிடும். நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இப்படி ஒரு கொடூரமான பாம் தான் நியூக்ளியர்.
பாம்.
இதனால தான் எல்லா கண்ட்ரியுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரணத்துக்காண்டி எந்த ஒரு war இருந்தாலும் நியூக்ளியர் war மட்டும் என்றைக்கும் போயிடக்கூடாது அப்படின்னு எல்லா கண்ட்ரியுமே ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த உலகத்தில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் நியூக்ளியர் பாம் இருக்குது. அதில் பாதி பார்த்தீங்கன்னா Russia கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த உலகத்திலேயே அதிகமாக பவர்ஃபுல்லாக ஒரு நியூக்ளியர் பாம் வச்சிருக்காரு அப்படின்னா அது Russia கிட்ட மட்டும் தான் இருக்குது. Russia கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மெகாடன்ஸ் உள்ள ஒரு நியூக்ளியர் பாம்பு இருக்குது. அந்த ஒரு பாமால மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் மக்களை காலி பண்ண முடியும். இதோட முடிஞ்சா அப்படி கேட்டிங்கன்னா இதில் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. இந்த நியூக்ளியர் பாம்பு போட்ட எஃபெக்ட்னால அக்ரிகல்ச்சர், அதாவது விவசாயம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லாஸ் சந்திக்கும். இதனால பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சோத்துக்கு திண்டாட்டமாக இருக்கும். மக்கள் நியூக்ளியர் பாம்பில் சாவறதை விட சோத்துக்காண்டி அடிச்சுக்கிட்டு சாவாங்க. சாப்பாட்டு தண்ணினாலே பார்த்தீங்கன்னா பல கோடி மக்கள் இறந்து போவாங்க. நியூக்ளியர் பாம்பு போட்டோடனே பார்த்தீங்கன்னா சன்லைட் பிளாக் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஒரு பெரிய லாஸை சந்திக்கும். இதனால மக்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும். இதை விட்டு மீண்டு வரதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வருஷம் ஆயிரும், சாரி எழுபது வருஷமே ஆயிரும். ஸோ இதனால தான் நியூக்ளியர் war is ரொம்ப டேஞ்சரஸான war அப்படி சொல்லுவாங்க. உலகத்திலே நடக்கப்பட்ட கொடூரமான வாரே world war two. ஒருவேளை world war three ஒன்று ஆரம்பிச்சு அப்படின்னா history யிலே நடக்கப்பட்ட ஒரு கொடூரமான war அப்படின்னா அது world war த்ரீயாக தான் இருக்கும். இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? நம்ம நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம் வேற்று உலகத்துல இருந்து ஏலியன்ஸோ இல்லைனா சுனாமியோ நிலநடுக்கமோ ஃப்ளட்ஸோ நம்மளை அழிக்க போகிறது கிடையாது. அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம உண்மையிலேயே பயப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நியூக்ளியர் war. அடுத்த நொடி அவனுக்கு நம்ம என்ன பண்ணுவானுங்க, என்ன யோசிப்பானுங்க கூட நம்மளுக்கு தெரியாது. நீங்கள் நைட்டு தூங்கிட்டு இருக்கீங்க, உங்கள் மண்டையில் வந்து ஒரு குண்டு விழுந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. நம்ம உண்மையிலேயே பயப்பட வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா அது ஒன்று மட்டும் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.